بسم الله الرحمن الرحيم.
எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த மாதம் ரபியுல் அவல் மாதம். இந்த மாதத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி பிறந்த தின விழாக்கள் பல்வேறு இடங்களிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவர்களுக்காக வேண்டி மௌலிதும் ஓதப்படுகின்றன. இந்த மௌலிது ஏன் ஓதப்படுகின்றன என்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அதிலே முக்கியமான ஒரு காரணம், இந்த மௌலிது ஓதுவதால் நம்முடைய வீடுகளிலே செல்வம் செழிக்கும், பொருளாதார வளம் பெருகும், நம்முடைய வீடுகளில் பரக்கத்துகள் அதிகம் அதிகம் ஏற்படும். இந்த நம்பிக்கை தான் இந்த மக்கள் மௌலிதை ஓதுவதற்கு மிக மூல காரணமாக அமைந்திருக்கிறது. ஏன் அப்படி மக்கள் இந்த மௌலிது ஓதுவதன் மூலமாக பரக்கத்து கிடைக்கின்றது என்று நம்புகின்றார்கள் என்றால், அந்த மௌலிதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகப்பெரிய ஒரு அற்புத நாயகராக சித்தரித்து காட்டுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படையில் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது தண்ணீர் பற்றாக்குறையாக ஆன நேரத்திலே மக்களிடத்திலே அவர்கள் தண்ணீர் வழங்குகின்றார்கள். ஹுதைபியா உடன்படிக்கையின் போது இது நடக்கின்றது. வற்றா வற்றி கிடக்கக்கூடிய ஒரு கிணற்றில் ஒரு அம்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏய்கின்றார்கள். அதற்கு பின்னால் அந்த கிணற்றிலிருந்து தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகின்றது. அதற்கடுத்து பார்க்கிறோம், இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்தில் சென்றிருக்கின்ற பொழுது, இதெல்லாம் புகாரில் இடம்பெறக்கூடிய செய்திகள் தான். தண்ணீர் அவர்களுக்கு இல்லாத நேரம், அந்த நேரத்தில் ஒரு பெண் தண்ணீரை கொண்டு வந்து கொடுக்கின்றாள். அந்த தண்ணீர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தண்ணீரை அவர்கள் விளம்புகின்றார்கள். அவர்கள் கைப்பட்ட அந்த தண்ணீர் மிகப்பெரிய அளவுல தன்னுடைய தன்னுடைய படைக்கு போதுமாகக்கூடிய அளவுல அமைந்து விடுகின்றது.
இதை இந்த கவிஞன் பார்க்கின்றான். யாமந்த ஃபஜ்ஜரத்தில் அன்ஹாரு நாபியத்தன் மின் இஸ்பாயிஹி ஃபரப்பல் ஜெய்ஷ பில் மததி. தன்னுடைய இரண்டு விரலுக்கு இடையிலே ஒரு ஊற்றையே பெருக்கெடுத்து ஓட செய்தவரே. ரசூலுல்லாஹ்வை பார்த்து இந்த கவிஞன் பாடுகின்றான், புகழுகின்றான். ஃபரப்பல் ஜெய்ஷ பில் மததி, படையினருக்கு அப்படியே இந்த தண்ணீர் என்ற இந்த உதவி கொண்டு தாகம் தீர்த்து வைத்தவரே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இப்படி அழைக்கின்றார். அடுத்து பார்க்கின்றோம் சுபஹான மௌலுது, அந்த மௌலுதினுடைய கடைசியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய யா சையதி என்ற பாடலில் உள்ளதை தான் இப்போது நான் உங்களுக்கு முன்னால் வாசித்து காட்டினேன். இதே போன்று இன்னொரு இடத்துல அந்த கவிஞன் இதே போன்று பாடி காட்டுகின்றான். அதிலே அவன் குறிப்பிடுகின்றான், ஒமினல் யசீரி சகா வ அத்அம ஜெய்ஷஹு ஹத்தக்தஃபௌ வ யசீருஹு லம் யன்ஃபதி உஹ்தி ஸலாத்த என்று ஆரம்பத்தில் துவங்கக்கூடிய ஒரு பாடலினுடைய வரி. அந்த பாடலுக்கு அந்த பாடலில் இப்படி ஒரு கவிதை இடம்பெறுகின்றது. அதில் இந்த கவிஞன் சொல்கின்றான், ஒமினல் யசீரி சகா வ அத்அம ஜெய்ஷஹு, ரொம்ப சொற்பமான தண்ணீரில் அவர்கள் தன்னுடைய படையினருக்கு தாகத்தையும் தீர்த்து வைத்து உணவையும் வழங்கியவர். ஓ யசீருஹு லம் யன்ஃபதி, அந்த சொற்ப தண்ணீர் தீர்ந்து போக தீர்ந்து போகவே இல்லை. அந்த அளவிற்கு வளம் கொளிக்கக்கூடிய அளவுல அவர்களுடைய அந்த அற்புதம் அமைந்திருந்தது என்று அந்த கவிஞன் வர்ணிக்கின்றான். இது போன்று ஒன்று ரெண்டு செய்திகள் அல்ல, பல மோஜிசாத்துக்களை அற்புதங்களை அவன் பட்டியல் போட்டு காட்டுகின்றான். ஒரு இடத்திலே குறிப்பிடுகின்றான், வல் பத்ரு ஷுக்க பி அம்ரிஹி வஷம்சு இது அரபத்து லஹு ருத்தத் பி கைரி தரத்துதின். அவருக்கா அவருடைய கட்டளையை கேட்டு சந்திரன் பிளக்கப்பட்டது, சந்திரன் பிளந்தது, சூரியன் அவருக்காக வேண்டி மறைந்தது. பிறகு அது எந்த விதமான தடுமாற்றம் இன்றி திரும்ப கொண்டு வரப்பட்டது. இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில இந்த கவிஞன் சிலவற்றை சேர்த்தும் சொல்லியிருக்கின்றான், நடந்ததும் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல சந்திரன் பிளந்தும் இருக்கின்றது. இப்படிப்பட்ட இந்த அற்புதங்களை எல்லாம் பட்டியல் போட்டு காட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல அற்புத ஆற்றல் உள்ளவர்கள், எதையும் அவர்கள் சாதித்துக் கொடுப்பார்கள், அவரிடத்தில் கேட்டால் நமக்கு கிடைக்கும் என்ற இந்த நம்பிக்கை இந்த மௌலிதில் ஊட்டப்படுகின்றது. அதனாலதான் வீடுகள் தோறும் அவர்கள் இந்த கவிதைகளை பாடுகின்றார்கள். வஸரா வகத் அஸ்ரா சுப்ஹானஹு யக்லான மும்ததியன் ஆலில் ஃபர்கதி அவர் விண்ணுலகத்திற்கு சென்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை விண்ணுலகத்திற்கு அழைத்து சென்றான். ஃபர்கத் என்று தூரமான நட்சத்திரத்தை நட்சத்திரத்தையும் தாண்டி அவர்கள் சென்றார்கள். இந்த அற்புதமும் நடந்திருக்கின்றது. இதையெல்லாம் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எது கேட்டாலும் கிடைக்கும் என்ற ஒரு தோற்றத்தை மாயை உருவாக்கி வைத்திருக்கின்றான். அதனாலதான் மக்கள் இந்த மௌலுத அதிக முக்கியத்துவம் கொடுத்து ஓதுகின்றார்கள். அதற்கென்று பெரிய செலவுகள், அதற்கென்று பெரிய ஏற்பாடுகள், அதற்கு என்று பூக்கட்டுகள், அதற்கு என்று சந்தன கோப்பைகள், சந்தன கிண்ணங்கள், பக்தி பக்தியோடு ஓதுவதற்காக வேண்டி பத்தியும் கொளுத்தி வைத்து அந்த சபையை மிகப்பெரிய ஒரு மகிமைக்குரிய சபையாக ஆக்கி வைக்கின்றார்கள். எல்லாம் உலகாதாயம்தான் நோக்கம். இந்த நோக்கத்தில் இவர்கள் ஓதுகின்றார்களே, யதார்த்த நிலை என்னவென்று பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கின்றான், இன்னக மையித்துன் வ இன்னஹும் மையித்துன். நீங்களும் இறந்து போகக்கூடிய ஆளுதான், உயிரோடு இருக்கும்போது சொல்றான், அவர்களும் மற்றவர்களும் இறந்து போகக்கூடியவர்கள் தான், நீங்க இறந்தே தீர்வீர்கள் என்பதை அல்லாஹ் சொல்கின்றான். அது போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தும் விடுகின்றார்கள். என்று அல்லாஹ்வுடைய தூதர் மரணித்து விட்டார்களோ அவர்கள் உயிரோடு இருக்கின்றார்கள் என்று யார் நம்பினாலும் அவர் ஒருபோதும் முஸ்லீமாக இருக்கவே முடியாது. ஏன்? அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கின்றான், வமின் வராயிஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபாஸூன். இறந்து போன ஆட்களுக்கும் உயிரோடு இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் மத்தியிலே ஒரு திரை இருக்கின்றது. இந்த திரையை கிழித்துவிட்டு இங்குள்ளவர்கள் அங்கு என்ன நடக்கின்றது என்று பார்க்க முடியாது. அங்கு இறந்து கிடக்கக்கூடியவர்கள் உலகத்தில் என்ன நடக்கின்றது என்று உலகத்திற்கு வரவும் முடியாது. எதுவும் அவர்களுக்கு தெரியாது. ஒரு திரை ஒன்று விழுந்து விட்டது. அந்த திரையை கிழித்துக் கொண்டு இங்கு உள்ளது கேட்கும் என்று யாராவது நம்பினால் அவர் காபிரு, இஸ்லாத்தை விட்டு வெளியே போய்விடுகின்றார். இது குர்ஆனுடைய வசனம். இது முதல் அடிப்படை. இந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை மக்கள் அவர்களிடத்தில் யானபி வைத்து படித்தோ அல்லது புர்தாவை படித்தோ அல்லது யாசையதி என்ற கவிதையை படித்தோ பாடலை படித்தோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எந்த உதவியும் தேடவே முடியாது. இந்த ஒரு அடிப்படையை ஒவ்வொரு முஸ்லிமும் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து பார்க்கின்றோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்துல அவர்களுடைய காலத்தில் நடந்த அற்புதங்கள் மொத்த அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட சாதாரண மனிதர்கள் செய்திருப்பாங்களா அந்த செயல்பாடுகள், இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த அற்புதங்கள் இருக்கின்றனவே நூற்றுக்கு ஒரு சதவிகிதம் தான். இதற்கு மேல அதுல அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில பார்க்க முடியாது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையானது உணவு.
அது போன்று இருப்பிடம், உடை, இந்த மூன்றிலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலைமை எப்படி இருந்தது என்று ஒருவன் பார்த்து விட்டால் அல்லாஹ்வுடைய தூதரை வறுமை வாட்டி எடுத்தது என்று விளங்கிக் கொள்வான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வறுமை பிடியில் மாட்டி தவித்தார்கள். அந்த வறுமை பிடியில உலகத்துல வேறு யாருமே மாட்டி தவிக்க முடியாது என்கிற அளவிற்கு வறுமையை அனுபவித்து போய்விட்டார்கள். இப்படி ஒரு தூதரை வாழ்நாள் முழுவதும் வறுமை துரத்தி எடுத்திருக்கின்றது, தொலைத்து எடுத்திருக்கின்றது. வறுமை என்னும் கோரப்பிடி அவர்களை வாட்டி எடுத்திருக்கின்றது, வறுத்து எடுத்திருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு தூதர், அவரை நோக்கி இந்த மௌலுதுல பாடுகின்றான் கவிஞன், பசத்து கஃப ஃபாகதி வன்னாதமி, நான் என்னுடைய வறுமை கை சேதம் என்ற கைகளை அவரை நோக்கி விரிக்கின்றேன். அர்ஜூ ஜசீல ஃபதுலிக்கும் வல் காரமி, உங்களிடத்தில் உள்ள தாராளமான அருக்குடையை நான் ஆதரவு வைக்கிறேன் என்று இந்த கவிஞன் பாடுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை அப்படியா இருந்துச்சு? எந்த அளவிற்கு வறுமை அவர்களுடைய வாழ்க்கையை தொலைத்து எடுத்தது பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியர் சொல்லி மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள், வஇன் குன்னா நன்துரு இலல் ஹிலால், பிறைய பார்ப்போம், ஸலாசத்த அஹில்லத்தின் ஃபீ ஷஹ்ரைன், மூன்று பிறைகளை ரெண்டு மாதங்களில் நாங்கள் பார்ப்போம். மா ஊகிதத் ஃபீ அபியாத்தி பைத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நார், முஹம்மதுடைய வீட்டிலே அடுப்பு மூட்டப்பட்டிருக்காது, அடுப்பு மூட்டப்பட்டிருக்கின்றது. இப்போது இது மாதிரியான ஒரு வாழ்க்கைய எந்த ஒரு முஸ்லிமாவது உலகத்துல எந்த பகுதியாவது இப்படி சந்திச்சிருப்பானா? நாம சொல்றோமே ஃபக்கீர் சாக்கள் என்று, இந்த ஃபக்கீர் சாக்கள் என்று மிக ஏழைகள் பார்த்து அப்படி சொல்றோமே, இவர்களுடைய வீடுகளிலேயாவது இப்படி ஒரு மூன்று நாள் தொடர்ந்து அடுப்பு மூட்ட மூட்டப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலைய காட்சியை கண்டிருப்போமா? கிடையாது. இதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முதலிடத்தை வகிக்கின்றார்கள். வமா கான யுஐஷுக்கும், அப்ப நீங்க எப்படி வாழ்ந்தீர்கள், உங்களுடைய வாழ்க்கை எப்படி கலைஞ்சிச்சு, எப்படி உயிர் வாழ்ந்தீங்க என்று கேட்கும் போது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள், அல் அஸ்வதான், ரெண்டு கருப்புகள் என்று இலக்கியமா சொல்றாங்க. ஒன்று பேரித்தம்பழம், இன்னொன்று தண்ணீர். இந்த ரெண்டை வச்சுதான் நாங்க காலத்தை கழிச்சோம். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க, எங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட இரவல் ஒட்டகங்கள் இருந்தன.
அரபியரிடத்துல அப்படி ஒரு பழக்கம் இருந்துச்சு. இரவல் ஒட்டகங்கள், ஒட்டகங்களை இரவலாக கொடுப்பாங்க, அதுல உள்ள பாலை நீங்க கறந்துக்கங்க என்று. அப்படி அண்டை வீட்டுக்காரர்களிடத்துல பால் கறப்பதற்காக வேண்டி இரவலாக கொடுக்கப்பட்ட அந்த ஒட்டகங்கள் இருந்து பால் கறந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டிற்கு வழங்கப்படும். அந்த பாலை குடித்துக் கொண்டு எங்களுடைய ஜீவனாம்சத்தை நாங்கள் கழித்துக் கொண்டோம். என்ன வறுமை பாருங்க. இவன் அவர்களை பார்த்து சொல்றான், என்னுடைய வறுமை என்னும் கையை, தரித்திரத்தினுடைய கையை சரித்திர நாயகரே உங்களை நோக்கி ஏந்தி விட்டே, என்னுடைய ஏழ்மையை போக்கி விடுங்கள், வறுமையை வாட்டுகின்ற வறுமையை நீங்கள் நீக்கி விடுங்கள் என்று கேட்கின்றான. வறுமையில தான் அவர்கள் வாழ்ந்து விட்டு போய்விட்டார்கள். அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை உலகத்துல யாருமே வாழ முடியாது. அப்படி வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் அற்புதம். இந்த அற்புதத்தை சொல்வதற்கு அந்த கவிஞன் அவனுடைய பார்வை குருடாகிவிட்டது. அவனுடைய பார்வை இது போன்ற அந்த யதார்த்த நிலையை, இயற்கை நிலையை, இயல்பான நிலையை பார்க்க தவறிவிட்டது. அவனுடைய பார்வை இதன் இதன் பக்கம் செல்ல தவறிவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் உடைய தோழர் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், அவர்களுக்கு பக்கத்துல ரொட்டி சுடக்கூடிய ஒருவர் நிற்கின்றார். சாப்பாடு உணவு வைக்கப்பட்டிருக்குது. அப்படி வைக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அந்த ரொட்டிகள் எடுத்து பரிமாறப்படுகின்றன. ரொட்டிகள் எல்லாம் எடுத்து கொடுத்து கொண்டிருக்கும் போது அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க, மா அலமுன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஆ ரதீஃபன் முரக்ககன், மிருதுவான ரொட்டியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணால கண்டது கிடையாது. தின்றது கிடையாதுன்னு சொல்லல, கண்ணால கண்டது கிடையாதுன்னு சொல்றாங்க. ஹத்தா லஹிக பில்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வை அடைகின்ற வரை சாப்பிட்டதே கிடையாது. வலா ரஆ ஷாத்தன் சமீதன் பிஐனிஹி கத், தன்னுடைய கண்ணால் நல்ல வெந்நீர்ல கொதிக்க வச்சு ஆடு ஆட்டினுடைய முடி களையப்பட்டு அப்படியே அவிக்கப்பட்டிருக்குமே அது போன்ற இறைச்சியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிற வரைக்கும் கண்ணில் கண்டதே கிடையாது. என்ன வருமானம் பாருங்க. ஏன் தெரியுமா? ஏன் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை எடுத்துக்கொண்டார்கள் தெரியுமா? வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா, முஹம்மதே மறுமை உலகம்தான் இந்த உலகத்தை விட உங்களுக்கு சிறந்தது என்று அல்லாஹ் சொன்னதின் காரணத்தினால இந்த உலகத்துல அவர்களுடைய சாம்ராஜ்யத்துல பாரசீகம் அவருடைய ஆட்சியின் கீழே பாதத்தின் கீழே பாரசீகம் படுத்தது, ரோமாபுரி உருண்டது. இப்படிப்பட்ட ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சக்கரவர்த்தி ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை ஒரு இருபத்தி மூன்று ஆண்டு காலத்தில் எழுப்பிய மாபெரும் ஒரு வீரர், துணிச்சல்காரர், ஒழுக்கமிக்க தலைவர், நேர்மை மிக்கவர். அவருடைய வாழ்க்கையை பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய சோதனையை அவர்கள் அனுபவித்துட்டு போய் போயிருக்கின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி உலகத்துல நீங்க எந்த தலைவரையுமே நீங்க பார்க்க முடியாது. கம்யூனிஸ்ட் தலைவர்களை எல்லாம் புகழ்ந்து சொல்வார்கள். ஆனால் பொலிட் பீரோ மெம்பர்களுக்கு எந்த மெம்பர்களுக்காவது கார் இல்லாமல் இருந்திருக்கிறதா?
அவ்வளவு குளிர் வசதி ஊட்டப்பட்ட கார்களில் தான் அவர்கள் பவனி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை பாருங்க, எப்படிப்பட்ட வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். படிக்க ஒரு படிக்கக்கூடியவருடைய கல்மணமும் அப்படியே உருகி போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு மிக வறுமையில அவர்கள் வாடி வதங்கி போனார்கள் வஃபாத்தாகிற வரைக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், மா ஷபி ஆலு முஹம்மதின் மின் தாமின் ஸலாசத ஐயாமின் ஹத்தா குபில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதர் உயிர் கைப்பற்றப்படுகின்ற வரை மூன்று நாட்களுக்கு தொடர்ந்து வயிறார நாங்கள் சாப்பிட்டது கிடையாது.
டிஎன்டிஜே வீடியோ விஷன் வழங்கும் புதிய வெளியீடுகள். சகோதரர் பிஜே ஆற்றிய உரைகள், தொழ அனுமதிக்கப்பட்ட மஸ்ஜிதுகளும் தடை செய்யப்பட்ட மஸ்ஜிதுகளும், தௌஹீத் ஜமாத் சந்தித்த விவாதங்கள், டிஎன்டிஜே ஏற்படுத்திய ஒற்றுமை, சுன்னத் வல் ஜமாத் யார், பிரிவினைகள் ஏன், அன்பான அழைப்பு, சகோதரர் அல்தாஃபி ஆற்றிய உரைகள், சுயநலமும் விளம்பர மோகமும், விமர்சனங்களுக்கு அஞ்ச மாட்டோம், சத்திய பிரச்சாரமும் சந்திக்கும் இடையூறுகளும், மாநபி வலியா மதுகபு வலியா, முகரம் மதத்தின் பெயரால் சகோதரர் எம் ஐ சுலைமான் ஆற்றிய உரைகள், குர்பானி மற்றும் தொழுகையின் சட்டங்கள், சீரழிக்கும் சின்னத்திரை, தடைகளை தகர்த்தெறிந்த இஸ்லாம், பயனளிக்காத உறவுகள், நல்ல நண்பர்களா தீய நண்பர்களா மற்றும் வெள்ளி மேடைகள், இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம், மேலூர், பெரியபாளையம், பாண்டிச்சேரி, கடையநல்லூர், இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம், கடிதம் கேள்வி பதில் மற்றும் கானத்தூர், மதுரை, ஆர் எஸ் மங்கலம். ஒரு சிடியின் விலை ரூபாய் இருபது மட்டுமே. தொண்டியில் நடைபெற்ற விவாதம் இரண்டு டிவிடிகளின் விலை ரூபாய் அறுபது மட்டுமே. கிடைக்கும் இடம் டிஎன்டிஜே வீடியோ விஷன், நம்பர் முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. Phone number two five two one five double two six. வெளிவந்துவிட்டது இஸ்லாம் கூறும் குடும்பவியல். ரமலான் மாதம் தொடர் சொற்பொழிவு ஐந்து டிவிடிகளாக விலை ரூபாய் நூத்தி ஐம்பது மட்டுமே. கூரியர் செலவு தனி.
கிடைக்கும் இடம் டிஎன்டிஜே வீடியோ விஷன், நம்பர் முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
முடியுமா? இன்றைக்கு தௌஹீதுல இருக்கக்கூடிய சகோதரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது இந்த தௌஹீதை ஏற்றுக்கொண்ட பிறகு சோதனை வந்துவிட்டால் இது மாதிரியான ஒரு வாட்டி எடுக்கக்கூடிய வறுமை வேண்டாம். சும்மா சாதாரணமான ஒரு வறுமை வந்துவிட்டால் நாம தாக்கு பிடிப்போமா? அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு வறுமையை அவர்கள் சந்தித்து விட்டு போயிருக்கின்றார்கள். அன்றாடம் நம்முடைய வீட்டில இன்றைக்கு ஒரு மாதத்திற்குரிய அரிசி சேமிப்பாக இருக்கும் இல்லையா? அதிலும் இன்றைக்கு குளிர்சாதன பெட்டிகளை நாம் பெற்றதன் காரணத்தினால காய்கறிகள் ஒரு வார ஒரு வாரத்திற்காக வேண்டி சேமிப்புல இருக்கும். பார்க்கிறோமே, அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய வறுமை. அல்லாஹ்வுடைய தூதருடைய அல்லாஹ்வுடைய தூதரே சொல்றாங்க, மா அஸ்பஹ லி ஆலி முஹம்மதின் மா அஸ்பஹ லி ஆலி முஹம்மதின் இல்லா சான் வலா அம்சா வ இன்னஹும் திஸ்அத்து அபியாத். முஹம்மதுடைய குடும்பத்திற்கு கால நேரத்துல பார்த்தா ஒரு மரக்கா கோல்மை கூட தர, மாலை நேரத்தில் அது மாதிரியான நிலைமை. என்ன நிலை? அவருடைய குடும்பத்தில் எத்தனை பேர்கள், எத்தனை ஜீவன்கள் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உணவை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால், இன்னஹும் திஸ்ஆத்து அபியாத், ஏ ஒன்பது குடும்பங்கள், ஒன்பது மனைவிமார்கள். அப்படியே வறுமை, கஷ்டம். இந்த கஷ்டத்துல தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். பாருங்க எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்து விட்டு போயிருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த மொத்த வாழ்க்கையையும் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இப்னு அப்பாஸுக்கு சொல்லக்கூடிய இதெல்லாம் புகாரில் இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ், அதுல நமக்கு தெரியுது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க, அப்பாஸ் அறிவிக்கக்கூடிய செய்தி குறிப்பிடுகின்றார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி சொல்றாங்க, நாமெல்லாம் மக்காவுல இருந்தோம், குறைஷி குடும்பத்தை சார்ந்தவங்க, பெண்கள் நம்ம இடத்துல எதிர்த்து பேச மாட்டாங்க, பெண்களை வந்து பெட்டி பாம்பாக அடக்கி வச்சிருந்தோம். ஆனால் இஸ்லாம் வந்தது, பெண்களுக்கு என்று ஒரு உரிமை இருக்கின்றது என்று சொன்னது. அதனால அந்த பெண்களுக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சோம். இருந்தாலும் நம்முடைய விவகாரங்கள் அவங்க தலையிடுவதற்கு நாம அனுமதிக்கிறது கிடையாது. இந்த சந்தர்ப்பத்துல நான் ஒரு தடவை என்னுடைய மனைவி இடத்துல பேசிக் கொண்டிருந்தேன். அப்ப என்னுடைய மனைவி என்னிடத்துல எதிர்த்து பேசுறாங்க. என்ன எதிர்த்து பேசுற? யாரு? உமர். என்ன எதிர்த்து பேசுற அப்படின்னு கேட்கும்போது, நீங்க அங்க என்ன நடக்குதுன்றது தெரியுமா? வல்லாஹி இன்ன அஸ்வாஜன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யுராஜினு. அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்கள் இன்றைக்கு ரசூலுல்லாஹ்ட்ட எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு ஒரு பெண்ணு இரவு வரைக்கும் ரசூலுல்லாஹ்விடத்தில் பேசாமல் அப்படியே கோவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தெரியுமா உங்களுக்கு? நான் பேசுறதை கண்டுக்கிறீங்களா அப்படின்னு உடனே ரொம்ப கடுமையான ஒரு டென்ஷன் ஆகி போச்சு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். நேரா அங்கிருந்து வர்றாங்க. ஹப்சாட்ட கேட்கறாங்க தன்னுடைய மகள்கிட்ட, என்ன உங்கள யாராவது ஐயுகா துகாலிபு யஹலா குன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்கள யாராவது அல்லாஹ்வுடைய தூதரை கோபத்து அல்லாஹ்வுடைய தூதரிடம் கோபம் கொண்டிருக்கின்றீர்களா? ஆமா அப்படிங்கிறாங்க. என்ன உங்களுக்கு இவ்வளவு துணிச்சல் வந்துருச்சு? அல்லாஹ்வுடைய தூதருக்காக வேண்டிய அல்லாஹ் கோபப்பட்டா உங்களால தாங்க முடியுமா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க என்று ஹப்சாவை பார்த்து உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க, அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இருக்கிறாங்களே, உன்னை விட பேரை சொல்லல, சாடையா சொல்றாங்க, அவங்க இருக்காங்களே, அவங்க உன்னை விட அழகானவங்க, லட்சணமானவங்க, உன்னை விட ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான பெண்ணு. அவங்க ரசூலுல்லாஹ்ட்ட கொஞ்சம் ஊடலாக ஊடல் ஆடுவார்கள், கொஞ்சம் அதிகமாக உரிமை எடுத்து ரசூலுல்லாஹ்ட்ட கொஞ்சம் ஏறி பேசுவாங்க.
இதை வச்சுக்கிட்டு நீயும் ஏறி பேசினா என்றால் ஜாக்கிரதை, ரொம்ப கவனமா இருந்துக்க. நீ அல்லாஹ்வுடைய தூதருடைய கோபத்தை நீ சம்பாதித்துக் கொள்ளாதே. நீ எது வேண்டாம் வேண்டும் என்றாலும் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்காத, அவருடைய வருவாய் மிக குறைவானது, என்னிட கேட்டுக்க மகளே, நான் உனக்கு தருகின்றேன், நீ அல்லாஹ்வுடைய தூதரை கோபத்திற்குள்ளாக்கி விடாதே, நீ அவங்கள்ட்ட வந்து சண்டை போடாத, பிரச்சனையை உருவாக்காத என்று சொல்லிவிட்டு வர்றாங்க. வந்து உட்கார்ந்திருப்பாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் இன்னொரு அன்சாரி தோழரும் ரெண்டு பேர்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்க வியாபாரத்திற்கு வெளியில போகும்போது வாணிபத்திற்காக வேண்டி செல்லும் போது அன்சாரி தோழர் மஸ்ஜித் நபவியில இருந்துக்குவாங்க. இருந்து இன்னைக்கு ரசூலுல்லாஹ் என்னென்ன செய்தியை சொன்னாங்க என்று கேட்டுவிட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா வந்து சொல்லுவாங்க. மறுநாள் உமர் ரலியல்லாஹு தஆலா போய் மஸ்ஜித் நபவியில இருந்து கொண்டு ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாலே என்னென்ன நடக்குது அந்த விவரங்களை சேவை சேகரித்துக் கொண்டு இப்படி முறை வச்சு ரசூலுல்லாஹ்விடத்தில் நடக்கக்கூடிய அந்த கல்வியை கற்றுக்கொண்டிருந்தார்கள் ரெண்டு பேருமே. இப்படி ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு தஆலா வீட்டுல இருக்கிறாங்க, அன்சாரி தோழருடைய முறை ரசூலுல்லாஹ்வோடு சேர்ந்து இருக்கணும். அங்கிருந்து வர்றாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய வீட்டை கதவை தட்டுறாங்க. ஏற்கனவே ஒரு வதந்தி ஒன்று நடமாடிக்கிட்டு இருக்குது. கசான் மன்னர், கிறிஸ்தவ மன்னர் மதீனாவை எதிர்த்து படை நடத்தி வருகின்றார் என்ற தகவல் கிடைச்சிருக்கு. அதனால கசான் கசான் மன்னர் வந்துட்டாரு, அதனால அவரை எதிர்கொள்ள வேண்டும், அந்த செய்தி தானோ என்று கதவை திறந்து, ஏன் கசான் வந்து படையெடுத்துட்டு வந்துட்டாரா என்று கேட்கிறாங்க. இல்ல, அதை விட ரொம்ப டேஞ்சரான ஒரு செய்தி, அதை விட ரொம்ப ஆபத்தான ஒரு செய்தி என்று சொல்றாங்க. வந்தவர் என்னங்கிறாங்க, ரசூலுல்லாஹ் தன்னுடைய மனைவிமார்கள் எல்லாம் தலாக் சொல்லிட்டாங்க. என்ன? ஆஹா, ஹாபத் ஹப்சா வ ஹசிரத், ஹப்சா நாசமா போயிட்டா, தன்னுடைய மகளே நஷ்டத்துக்குரியவர் ஆகிட்டான்னு சொல்லி ஓடி வர்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து சுபுஹ் தொழுவுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் தொழுது முடிச்சிட்டு கோபமா ஒரு அவங்க பக்கத்துல ஒரு சின்ன ஒரு உயர்ந்த அறை பள்ளிக்கு பக்கத்துல இருக்கு, அதுல ஏறி போய் உட்கார்ந்துட்டாங்க. இப்போது ஹப்சாட்ட வந்து, நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டு போனதில்ல, நீ ரசூலுல்லாஹ்ட்ட நீ கோபமா நடந்துக்கிறாங்கன்னு சொன்ன, என்ன நடந்துச்சு, ரசூலுல்லாஹ் தலாக் விட்டாங்களா உங்களை அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. தெரியல, அந்த இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அங்கிருந்து வர்றாங்க. வந்த உடனே அங்க மஸ்ஜித் நபவியை சுத்தி மெம்பருக்கு பக்கத்துல நபித்தோழர்கள்லாம் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க. சில நபித்தோழர்கள் அழுக, இந்த சம்பவத்தை நினைச்சுதான் அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. உடனே அனுமதி கேட்கிறாங்க, எனக்கு அனுமதி கிடைக்குமா என்று சொல்லி ஒரு சிறுவரை அனுப்புறாங்க. அப்படி அனுப்பும்போது ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொல்றாங்க, அனுமதி கிடைக்கல. போய் திரும்ப போய் உட்கார்ந்துக்கிறாங்க. அடக்க முடியல, உமர் ரலியல்லாஹு தஆலா அடக்க முடியல, எழுந்துச்சு வர்றாங்க, கேட்டு வா அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பிஏ ஒரு கருப்பு இனத்தை அடிமை, அவர் போய் ரெண்டாவது போய் சொல்றாரு, ரசூலுல்லாஹ் ஒண்ணுமே பதில் சொல்லல. மூன்றாவது இதே போல சொன்ன உடனே திரும்ப போகும்போது ரசூலுல்லாஹ் உங்களுக்கு அனுமதி தந்துட்டாங்க. அங்கிருந்து வந்த உடனே பாக்குறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல கொஞ்சம் ஒரு ஆசுவாசப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்து நுழையும் போதே பாக்குறாங்க, அவங்களுடைய முதுகுல அந்த பேரிச்சம்பர பாயினுடைய நார்கள் அப்படியே தடம் பதித்திருக்கின்றன.
ரசூலுல்லாஹ்வுடைய முதுகுல பேரிச்சம்பழ நார்கள் அப்படியே தடம் பதித்திருக்கின்றன. அதற்கடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொஞ்சம் சகஜ நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி, நம்மெல்லாம் மக்காவில் இருந்தோம், பெண்கள்லாம் ரொம்ப அடங்கி போயிருந்தாங்க. மதீனாவுக்கு வந்தா இந்த பெண்கள் ரொம்ப ஏறி இருக்கிறாங்கன்னா ரசூலுல்லாஹ் அப்படியே சிரிச்சிட்டாங்க. ஒரு சகஜ நிலைக்கு இறங்கணும்னா அதுக்கு அடுத்து நான் ஹப்சாட்டா அன்னைக்கு போனேன், போய் சொன்னேன், நான் ஆயிஷா மாதிரி நீ நடந்துக்கிறாதம்மா, ஆயிஷா கொஞ்சம் லட்சணமானவங்க, ரசூலுல்லாவுக்கு ரொம்ப பிரியமானவங்க, அவங்கள மாதிரி ரசூல்லாட்ட நடந்தா ரொம்ப சிக்கலாயிரும். ரசூல்லா அடுத்து ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க. ரசூல்லா கேட்கறாங்க, ரசூல்லாட்ட கேட்கறாங்க, என்ன தலாக் விட்டீங்களா? இல்ல அப்படின்னு சொன்ன உடனே அப்படி கீழே உட்கார்ந்து உமர் ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாவுடைய அந்த அறையினுடைய அந்த முகட்டை பார்க்கும்போது சில தோர் திருத்திகள் அவங்களுடைய தலையணையை பார்க்கிறாங்க. பேரித்தம்பல அந்த நார்னால வைக்கப்பட்டிருந்த தலையணை பார்த்துட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா மனசு தாங்க முடியல. உதுவுல்லாஹ, நீங்க அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க, ஃபல்யுவசி உம்மத்தை காமன், உங்களுடைய உம்மத்திற்கு தாராளமாக வழங்கட்டும் என்று கேட்கிறாங்க, சொல்றாங்க. பாருங்க, பாரசீகர்கள் ரோமாபுரியில் உள்ளவர்கள் எவ்வளவு வசதியில் இருக்கிறாங்க, அவங்க அல்லாஹ்வை வணங்குறது இல்லை, செல்வ செழிப்பு அவங்களிடத்துல அப்படியே வந்து கொட்டோ கொட்டோ என்று கொட்டி கொண்டு இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ அவ ஃபீ ஷக்கின் இப்னு அல் கத்தாப், கத்தாபுடைய மகனே, இதுல ஏதாவது உனக்கு சந்தேகம் இருக்கவா செய்து, இன்னஹும் கௌமுன் கது உஜ்ஜிலத்தில் தையிபாத்துகும் ஃபீ ஹாதிஹி துன்யா, அவர்கள் யாரு, இந்த உலகத்திலேயே அவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் வழங்கப்பட்டு போய்விட்டன, மறுமையில எதுவுமே கிடையாது என்று சொன்ன உடனே, நீங்க என்னை வேண்டி அல்லாஹ்விடத்தில் பாவம் மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள், தவறாக பேசிவிட்டேன் என்று சொல்கிறார்கள். என்ன பார்க்கிறோம், வீட்டுல அவர்களுடைய முதுகுல தடம் பதிக்கக்கூடிய அளவுல பாய், எவ்வளவு பெரிய கஷ்டத்துல எவ்வளவு பெரிய வறுமையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்பதான் தன்னுடைய மனைவிமார்கள்லாம் அழைச்சி அல்லாஹ் கட்டளையிட்டு கொண்டு உலகம் வேண்டும் என்றால் உலகத்தை நீங்க விரும்பி கொண்டு போகலாம், மறுமை வேண்டும் என்றால் மறுமை என்றால் என்னிடத்தில் உள்ள இந்த வறுமையை தேர்ந்தெடுத்துக் கொண்டு நீங்க இருங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லா மனைவிமார்களும் நாங்கள் ஆகிரத்தையே தேர்ந்தெடுத்துக் கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டு இப்படி ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில அந்த வேதனையும் வறுமையும் அனுபவிச்சுட்டு போயிருக்கிறாங்களே, இவர்கள்ட்ட போய் எனக்கு உதவி தாங்கன்னு சொல்லி கேட்டா இது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம். அதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், குல்லா அகூலு லக்கும் இந்தி ஹஸாயினுல்லாஹ், அல்லாஹ்வுடைய பொக்கிஷங்கள் வளங்கள் என்னிடத்தில் இருக்கின்றன என்று நான் சொல்ல மாட்டேன். வலா அஅலமுல் கைப், மறைவான செய்தியை நான் அறிகின்றேன் என்று சொல்ல மாட்டேன். வலா அகூலு இன்னி மலக், நான் ஒரு மலக்கும் என்று சொல்ல மாட்டேன். இன் அத்தபியு இல்லா மா யூஹா இலை, அல்லாஹ் எனக்கு என்ன அருள்கின்றானோ அதை மட்டுமே நான் செயல்படுத்துவேன் என்று சொல்லுங்கள் என்று பொக்கிஷங்கள்லாம் என்னிடத்தில் கிடையாது என்று சொல்லிவிட்டான். அதனால ரசூலுல்லாஹ்ட்ட இந்த வறுமை வளம் வேண்டி கேட்கிறது என்பது இருக்கின்றது, அது மார்க்கத்திற்கு முரணான ஒரு காரியம். அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய வறுமையை போக்கிக் கொள்ளாத நிலையில் அவங்க இருந்தாங்க. அதனால அவர்கள் நமக்கு செல்வத்தை தந்து விடுவார்கள் என்று பிரார்த்திப்பது இருக்கின்றது, அது மிக ஒரு மௌட்டிகத்தனத்துல உள்ளது. அது போன்ற ஒரு பிரார்த்தனைகளை நாம இந்த மௌலிதுகளை பார்க்கிறோம். இந்த மௌலிதை ஓதுறதுனால இப்படிப்பட்ட இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் கிடைச்சி அங்கீகாரமாகும், பரக்கத்து வரும் என்று நம்புவோமேனால் அது வீணான ஒரு காரியம். இப்படிப்பட்ட காரியத்தை விட்டு மூமின் மூமின் மூமின்கள் இறை விசுவாசிகள் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த உரையை நிறைவு.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தின் அரும் பணிகள் தொலைபேசி மற்றும் கடிதங்கள் மூலம் விளக்கம் பெற தனி ஏற்பாடு. குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஷரியத் தீர்ப்பாயங்கள், இலவச திருமண தகவல் திட்டம், முதியோர் ஆதரவு இல்லம், சிறார்களுக்கான அனாதை இல்லம், சத்தியத்தை நிலைநாட்டிட பல்வேறு விவாதங்கள், அடக்குமுறைக்கு எதிரான போராட்டங்கள், முஸ்லிம் சமுதாயத்திற்கு இடஒதுக்கீட்டை பெற்றுத்தந்த உரிமை போராட்டங்கள், வறுமை மற்றும் கடன்களில் சிக்கி தவிக்கும் மக்களை மீட்டெடுக்க ஜக்காத் நிதியை திரட்டி உரியவர்களுக்கு உதவுதல், வட்டியில்லா கடனுதவி திட்டங்கள், இது போன்ற இன்னும் ஏராளமான பணிகளை செய்து வரும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் எந்த வெளிநாட்டு அரசிடமிருந்தோ அல்லது எந்த வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்தோ உதவிகளை பெறுவதில்லை என்பதை கொள்கையாக கொண்டுள்ளது. எனவே மறுமையில் மகத்தான கூலியை பெற்றுத்தரும் இந்த அரிய பணிக்கு உங்களது ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை வாரி வழங்குவீர். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில தலைமையகம், முப்பது அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. போன் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து இரண்டு ஒன்று ஐந்து இரண்டு இரண்டு ஆறு.
الله أكبر الله أكبر.